அடுத்து பாலைவன லாந்தரை கவிதை வாசிக்க அழைக்கிறேன். நலிஜித் என்கிற பாலைவன லாந்தருக்கு தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் பூர்வீகம் என்றாலும் தற்போது வசித்து வருவது வட சென்னையில். கடந்த பத்து வருடங்களாக கவிதைகள் எழுதி வருகிறார். உப்பு வயலங்கும் கல்மீன்கள் என்ற ஒரு கவிதை தொகுதி வெளியாகியுள்ளது. புதிர்களும் மாயைகளும் துலங்க புதிய கோணங்களிலும் புதிய உத்திகளிலும் கவிதை எழுதும் இவர் விமர்சனங்களையும் புன்னகையோடு ஏற்பவர். இப்போது பாலைவன லாந்தர்.
அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். செம்புல, இது முதல் பல் விழுந்த போது வழிந்த இரத்தம். கொல்லையில் புதைத்த பல்லுடன் இணைந்த அதே துளிகள். இல்லை, இது ஆறு வயதில் சிவந்த மருதாணி. தூக்க கலக்கத்தில் முகத்தில் தேய்த்தது போக மீந்த வண்ணம். தவறு, இது பதின்ம வயதின் தூய்மை. வெள்ளை சீருடையில் உறைந்த கரையுடன் வயிற்று வலியில் வதங்கிய நினைவுகள். அடடா, இது எங்கள் கம்யூனிச குறியீடு. காரல் மார்க்சின் காட்சிப்பிழை, பாசிச கோட்பாடு. இதை துடைக்க வேண்டும். வன்முறையை தூண்டும் மனநிலையை தருகிறது. பின் நவீனத்துவ ஓவியம். இதன் பொருள் ஆழ்மனதின் சலனத்தையும் மற்றும் மிகப்பெரிய பேரதிர்வையும் தொடர்ந்து அவரவர் பார்வைக்கு விடப்படுகிறது. சிறிய பிள்ளைகள் கைகளில் கூரான வாள்களையும் மனதில் நஞ்சையும் புதைக்கும் நாசக்காரர்களின் வண்ணம் இது. கைம்பெண்ணின் நெற்றியில் தெளிக்க வேண்டிய அடையாளம் இது. விதியை மாற்றும் பூரண சந்திரன். வயிற்று பிழைப்புக்காக தன்னை பணயம் வைக்கும் பெண்ணின் சாலையில் இந்த நிறத்தை நிறுவிய இரக்கமற்றவனை சாட வேண்டும். உயிரின் கடைசி நொடிகளை சுமந்தபடி சாலையை கிழிக்கும் இந்த வண்ண சத்தத்தை நடுக்கத்துடன் கடந்து விடுங்கள். செத்த மூதி எங்கன பார்த்தாலும் வெத்தலக்கரைய துப்பி வைக்குது. வர்ண நூலிலை நெய்கிற சாப நட்சத்திரம். என் சோதரா, என் சோதரா, யான் அருந்தும் பால் சோற்றில் உன் குருதி கசிந்து வண்ணம் மாறிய போதுதான் உணர்ந்தேன் உன் வலியை. என் ஜோட்டு பாவையர் காதலில் திளைத்த போது உன் கூட்ட புறாக்கள் வேட்டையாடப்பட்டதை ஆழ விழுதில் ஆசிட் ஊற்றி சுட்டிக்காட்டினாய். காணொலி ஒன்றில்தான் கருணை ஓட்டெடுப்பும் நடந்தது. என் இயலாமையை கத்தி கதறி எப்படி தீர்த்து கொள்ள?
பொங்கி எழுந்து பொசுங்கி கவிழ்ந்த சோதரன் ஆத்மா உன்னை சுற்றுகிறதா? இறந்த உடலில் பாலருந்தும் பச்சிலமும் குதறி கிழித்த உடல்களும் தூக்கி எறியப்பட்ட தம்பிகளும் அப்பூக்களில் பறிக்கப்பட்ட ஒட்டுமொத்த கற்பையும் சேர்த்து கோத்து மாலை செய்கிறேன் பூமி மாதாவின் வயிற்றில் புதைக்க. அவள் கதறும் அலறலை கேட்டு நான் கண்மூட ஆசை. உலகெங்கும் பரவிய வன்முறைக்கும் அவள் முந்தானையை இழுத்த அற்ப பிறவிக்கும் இரத்தத்தில் தலைக்கேறிய போதை புழுவிற்கும் நாசவெறி பிடித்த நர வேட்டையர்களுக்கும் என்னால் கொடுக்கப்படும் தண்டனையானது உள்ளங்கை கொள்ளா மண்ணள்ளி வீசும் துர்சாபமே. அன்றைய கண்ணகியின் கொதித்த வயிற்றின் குமிழ்களை தாண்டிய பெருஞ்சாபம் என் விழிகளில் அமிழ்ந்தது சொற்பமே என்கிறாய். எதை தின்று விட்டார்கள் என்று பெருமிதம் கொள்ளும் அரக்கன் அதையே ஜீரணமாகாமல் வயிறு வெடித்து சாகட்டும் என உனக்கும் பொதுவான புத்தனை சாடுகிறேன். நடுநிசையில் நிலவையும் நட்சத்திரங்களையும் ரசிக்கும் என் மகனுக்கு எப்படி புரிய வைப்பேன் என் சோதரனின் வர்ண நூலிலை நெய்கிற சாப நட்சத்திரத்தை? என் இனமடா என்று சொல்லும் எந்த தலைவன் உன் எல்லையில் நின்று அவன் காலை நக்குகிறானோ? என் குருதி என்று எவன் உன் முன்னின்று மார்பு துளைக்கப்படுகிறானோ? கண்காணாத தூரத்தில் வக்கற்ற கைகளால் பிரார்த்தனை செய்கிறேன் இருக்கிறான் என்று நம்பிய என்னுடைய இறைவனை. கவிஞன் கவிதை எழுத முடிவு செய்கிறான். பருத்த வயிறுடையவன் திறந்த சாவிக்கொத்தின் வழியாக விரல்களில் கந்தகம் உறைந்த சிறுவர்கள் எட்டு மணி சங்கொலிக்கு தொழிற்சாலைக்குள் மந்தை போல் நுழைகிறார்கள். கவிஞன் கவிதை எழுத தனிமையான இடம் தேடி அமர்கிறான். புட்டங்களில் காப்பு காய்த்த சிறுவர்கள் சாலையோரங்களில் தோல் பாதணிகளுக்கு மெருகூட்டும் சாதனங்களுடன் மக்கள் கூட்டத்தை கவனிக்கத் தொடங்குகிறார்கள். கவிஞன் கவிதை எழுத தொடங்கிவிட்டான். வெள்ளை பன்றியின் முகத்தை ஒத்த சிவந்த தடங்களோடு நெகிழி ஒட்டால் சுற்றப்பட்ட சிறுமியின் பிண்டத்தை மோப்பநாய் நுகர்ந்து தோண்டுகிறது. கவிஞன் கவிதையின் கருப்பொருளை எழுதிவிட்டான். தன்னை உப்பலான கோணிப்பையில் குப்பை காகிதங்களை சேகரிக்கும் சிறுவனின் உதடுகள் மூன்றாம் வாய்ப்பாட்டை முணுமுணுத்துக் கொண்டே இருக்கின்றன. கவிஞன் கவிதையை எழுதி கொண்டே இருக்கிறான். தின்று முடித்த சாக்லேட் காகிதத்தை குளிர் நிறைந்த வாகனத்தின் கண்ணாடி கதவை திறந்து தூக்கி எறியும் இரண்டு நொடிகள் நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் வெள்ளரி பழங்கள் விற்கும் சிறுமியின் முகத்தில் குளிர் காற்று பட்டு சிலிர்க்கிறாள். கவிஞன் கவிதைகளை எழுதி கொண்டே இருப்பான். நன்றி.
பாலைவன லாந்தருக்கு நன்றி. அடுத்து ஆன்மன் என்கிற சையத் இப்ராஹிமை கவிதை வாசிக்க அழைக்கிறேன். தென்னை நார் உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். லெமூரிய கண்டத்து மீன்கள் என்ற ஒரு கவிதை தொகுப்பின் ஆசிரியர். தொடர்ந்து இணையதளங்களில் கவிதை எழுதி வரும் இவர் இப்போது தனது கவிதைகளை வாசிப்பார்.
ஐம்பத்து ஆறு இன்ச் மார்புடைய மோடியின் ஆளுகையை வெறுக்கும் கவிஞர்களே, வாசகர்களே, மாலை வணக்கம். நிலம் தன் பட்டா நிலங்களை எல்லாம் பாதுகாக்க தன் பட்டா நிலங்களை எல்லாம் பாதுகாக்க அரசியல் அவதாரம் எடுத்தவர்களே, பத்திரமும் பட்டாவும் எங்கள் பெயரில் இல்லாமல் இருக்கலாம். எல்லை கற்களும் கம்பி வேலிகளும் எங்கள் பெயர்களை சொல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் என்ன, நாங்கள் மண்ணின் மைந்தர்களெனில் மைந்தர்களின் மண்தானே இது. பத்தாயிரம் ஏக்கர் மலையில் பயிரிட்டு வளர்க்கலாம். பத்து கோடி தமிழன் சொத்தை பத்திரமாய் வளைக்கலாம். ஆனாலும் என்ன, உங்கள் ஆட்சி போன பின்னாலே இது எங்கள் நிலம்தானே. அத்தனையும் துறப்பதே இறுதி, அத்தனையும் துறப்பதே இறுதி என்று ஆறுக்கு சாரி ஆறுக்கு ரெண்டு தான் உறுதி, அத்தனையும் துறப்பதே இறுதி என்று ஆன்மீகம் பேசிக்கொண்டு மலை வளைத்து போட்டால் பிரதமர் கையால் முண்டாசு. பிறந்த நிலம் காக்க துண்டு சீட்டு பகிர்ந்தால் அரசாங்கம் போடும் குண்டாசு. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என பாடி மகிழ கற்றுத்தந்த பாரதிக்கு நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என பாடி மகிழ கற்றுத்தந்த பாரதிக்கு நிற்கும் மலை அறுத்து நிறை கற்கள் கடத்தி நடத்தி பாறைகளெல்லாம் பளிங்காக்கி நாடு நாடாய் பறக்கச் செய்து பணம் செய்து பிழைப்பவர்கள்தான் நாடாளும் பொறுப்பிலிருந்து அவன் சிலை திறக்க சிறப்பு விருந்தினர்களாய் வந்தார்கள். மலையே காணோம் என்றவருக்கு சகாயம் செய்தார்கள் சுடுகாட்டு தூக்கத்திற்கு கயிற்றுக்கட்டில் தந்து. மலையே காணோம் என்றவருக்கு சகாயம் செய்தார்கள் சுடுகாட்டு தூக்கத்திற்கு கயிற்றுக்கட்டில் தந்து. மலை கொள்ளைக்கெல்லாம் தண்டனை சட்டம் தாமதமாய்த்தான் வந்து சேரும். காவிரி நீருக்கு கடிதம் எழுதி கொண்டே நெடுவாசல் வயல்களை தரிசாக்கும் யுக்தி கண்டு காவிரி நீருக்கு கடிதம் எழுதி கொண்டே நெடுவாசல் வயல்களை தரிசாக்கும் யுக்தி கண்டு வியக்கத்தான் செய்கின்றோம் விடியல் தோறும். கதிராமங்கலத்தில் கைகட்டி நிற்காதார், கதிராமங்கலத்தில் கைகட்டி நிற்காதார் தந்தைக்கு கோல் கொல்லி வைக்க கோர்ட்டுப்படி ஏற வேண்டும். மலமல்லி பாரென்று கக்கூசு படம் எடுத்தால் கைதாகி தினமும் கையெழுத்து போட வேண்டும். கதிராமங்கலத்தில் கைகட்டி நிற்காதார் தந்தைக்கு கொல்லி வைக்க கோர்ட்டுப்படி ஏற வேண்டும். மலமல்லி பாரென்று கக்கூசு படம் எடுத்தால் கைதாகி தினமும் கையெழுத்து போட வேண்டும். தாமிரபரணி நீரை அக்காமாலா தத்தெடுக்க, தாமிரபரணி நீரை அக்காமாலா தத்தெடுக்க மணல் பரப்பை எல்லாம் அக்கா மாமா விற்றெடுக்க நிலவேட்டை மலைவேட்டை முடித்தோர்கள் நதிவேட்டை செய்தார்கள். கூடங்குளத்தில் ஒரு கூடாத செயலையும் கதிராமங்கலத்தில் கண்ணியமற்ற செயலையும் தேனியில் ஒரு தேவையில்லாத செயலையும் நெடுவாசலில் ஒரு நேர்மையற்ற செயலையும் செய்வதுதான் அரசாங்க செயல் திட்டம். கண்டித்தால் பரிசாக சிறை கிட்டும். ஜோதிடர்களை மருத்துவர்களாய் அங்கீகரிக்கும் நீங்கள்தான், ஜோதிடர்களை மருத்துவர்களாய் அங்கீகரிக்கும் நீங்கள்தான் ஈழத்தில் பொசுங்கி தாயகம் திரும்பிய எம் தொப்புள் குடி உறவுகளை மனிதராய் பார்க்க மறுக்கிறீர்கள். ஈழத்தில் பொசுங்கி தாயகம் திரும்பிய எம் தொப்புள் குடி உறவுகளை மனிதராய் பார்க்க மறுக்கிறீர்கள். மருத்துவர்கள் தான். ராம ராஜ்யத்திற்கும் சனநாயக ஆட்சிக்கும் முடிச்சு போடுகிறீர்கள். ராம ராஜ்யத்திற்கும் சனநாயக ஆட்சிக்கும் முடிச்சு போடுகிறீர்கள். கீதையின் அத்தியாயத்தையும் வரி ஆலோசனை அமர்வுகளையும் அமர்வுகளையும் ஒப்பிட்டு பேசுகிறீர்கள். கீதையின் அத்தியாயத்தையும் வரி ஆலோசனை அமர்வுகளையும் ஒப்பிட்டு பேசுகிறீர்கள். மாடுகளை பாதுகாக்கிறோம் என மனிதர்களை கொல்கிறீர்கள். மெழுகுவர்த்திகளுக்கு வரி விதித்து பூஜை பொருட்களுக்கு விலக்களிக்கிறீர்கள். மெழுகுவர்த்திகளுக்கு வரி விதித்து பூஜை பொருட்களுக்கு விலக்களிக்கிறீர்கள். இளைஞர்களின் வளத்தால் தலைநிமிரும் நாட்டில், இளைஞர்களின் வளத்தால் தலைநிமிரும் நாட்டில் வீட்டு சமையலுக்கு வரியில்லை என்று வேடிக்கை பேசுகிறீர்கள். அமரர் ஊர்தி மறுக்கிறீர்கள். ஆம்புலன்ஸுக்கே ஆதார் கேட்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு காடு தருகிறோம், உங்களுக்கு ஒரு காடு தருகிறோம். நாடாளும் தர்மம் இல்லை உங்களிடம், நாடாளும் தர்மம் இல்லை உங்களிடம். ராமாயண காதையையும் மகாபாரத காதையையும் ஒத்திகை பார்த்து அரங்கேற்றுங்கள். அந்த காட்டில் ராமாயண காதையையும் மகாபாரத காதையையும் ஒத்திகை பார்த்து அரங்கேற்றுங்கள். ராம ராஜ்யத்தை காட்டில் அமையுங்கள். கோமியம் குடித்து கொள்கை காத்திடுங்கள். அர்ஜுனர்களிடம் உபதேசம் கேளுங்கள். கூனிகளை வளர்த்திடுங்கள்.
அர்ஜுனனிடம் உபதேசம் கேளுங்கள், கூனிகளை வளர்த்தெடுங்கள். ராவணனிடம் கைகோர்த்து விட்டீர்கள், ராவணனிடம் கைகோர்த்து விட்டீர்கள், சீதைகளுக்கு இனி சிக்கலே இல்லை, கணையாளிகளை மாடுகளுக்கு அணிவியுங்கள். சீதைகளுக்கு இனி சிக்கலே இல்லை, கணையாளிகளை மாடுகளுக்கு அணிவியுங்கள். புஷ்பக விமானம் ஒன்றில் பறந்து தீருங்கள், அணி அணியாய் பிரிந்து குருட்சேத்திரம் நிகழ்த்துங்கள். மறைந்திருந்து கொள்ளுங்கள், கட்டை விரல் களையுங்கள். போரில் மாய்ந்து சூழ்ச்சியில் வீழ்ந்து சூதில் ஓய்ந்து எஞ்சியவர்கள் திரும்புங்கள், தயாராய் வைக்கிறோம் இன்னொரு காட்டை. நன்றி.
இறுதியாக தோழன் மாஃபா, மயிலாடுதுறையைச் சேர்ந்த மகேஷ் பாபு என்கிற தோழன் மாஃபா தற்போது வசிப்பது சென்னையில். தினமணி நாளிதழில் முதன்மை வர்த்தக மேலாளராக பணியாற்றி வரும் இவர் மருதாம்பு என்ற ஒரு கவிதை தொகுதியை எழுதி வெளியிட்டுள்ளார். தோழன் மாஃபா இப்போது கவிதை வாசிப்பார்.
கவிதை வாசிப்பு நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் ரவி சுப்பிரமணியன் அவர்களுக்கும் தோழர் ராதே முத்து அவர்களுக்கும் கவிதை வாசித்த ஏனைய தோழமைகளுக்கும் வரவேற்புரையாற்றிய நண்பர் மயிலவேலன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது முதல் கவிதை எருக்கஞ்செடி. மரணத்திற்கு முன்பான ஒரு தருணத்தில் மரணத்திற்கு முன்பான ஒரு தருணத்தில் மீதமிருக்கும் வாழ்க்கையை எக்ஸ்டெண்ட் செய்து ஓலை அனுப்பியிருந்தான் கடவுள். மரணத்திற்கு முன்பான ஒரு தருணத்தில் மீதமிருக்கும் வாழ்க்கையை எக்ஸ்டெண்ட் செய்து ஓலை அனுப்பியிருந்தான் கடவுள். கிண்ணத்தில் பருகாமல் விட்ட ஓட்காவோடு உப்பிட்ட வெள்ளரியும் பொன்னிற முந்திரியும் என்னை கார்ப்பரேட் பூர்ஷ்வாவாய் மாற்றி இருந்ததை அவன் அவ்வோலையில் சுட்டி காட்டியிருந்தான். மால்களின் எக்ஸ்கலேட்டர்களில் தானின்றி இயங்கும் நடை மேடையில் கடைவாயில் அதக்கிய பிட்சாவோடு வீக்கெண்டுகள் கிரெடிட் கார்டுகள் வழியே கரைய நான் களமாடிய பொழுதுகளை அவன் கோபத்தோடு கவனித்திருக்கின்றான். உலகமே மால்களில் ஷாப்பிங் செய்கிறதே என்று தன்னிலை இறைந்தாலும் அவன் கேட்பதாக இல்லை. உலகமே மால்களில் ஷாப்பிங் செய்கிறதே என்று தன்னிலை மறந்தாலும் அவன் கேட்பதாக தன்னிலை இறைந்தாலும் அவன் கேட்பதாக இல்லை. எருக்கஞ்செடி மண்டி ஏர் உழாத வயலில் வண்டி சோடை படிந்து பாளையாகிவிட்ட உன் நிலத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்கிறான் கடவுள். எருக்கஞ்செடி மண்டி ஏர் உழாத வயலில் வண்டி சோடை படிந்து பாளையாகிவிட்ட உன் நிலத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்கிறான் கடவுள். இரு தலைமுறை தாண்டி விவசாயம் மறந்து போன என்னிடம் இரு தலைமுறை தாண்டி விவசாயம் மறந்து போன என்னிடம். நீட்சி. அடுத்த கவிதை.
நிஜத்தின் வெளிப்பாடுகளில் வேர்பிடித்து கிடக்கிறது பொய்மை. நிஜத்தின் வெளிப்பாடுகளில் வேர்பிடித்து கிடக்கிறது பொய்மை. அதன் வீரியமற்ற பிரதேசங்களை விட வலுவான காரண காரியங்களால் பின்னப்பட்ட ஜோடனைகளை வாழ்வை கடத்தும் மின் கடத்தியாக மாறிவிடுகிறது. தெரிந்தறியா பொய்மையே உலகை இன்றளவும் ரட்சிக்கிறது. தெரிந்தறியா பொய்மையே உலகை இன்றளவும் ரட்சிக்கிறது. அதுவே விருப்பம் என்பதாலும், அதுவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று என்பதாலும், அதுவே உணருதலின் பெருவெளி என்பதாலும், அதுவே குளிருக்கான மென்சூடு என்பதாலும், அதுவே இன்றைக்கான நேற்றைய தொடர்ச்சி என்பதாலும், அதுவே வாழ்வியல் அறிவியல் என்பதாலும், அதுவே எல்லாமுமாய் நிற்கிறது. இனிப்பும் கசப்பும் கொண்ட வாழ்வில் பொய்மையும் ஒரு சுவையென்று அறியும் தருணத்தில் இருக்கிறது வாழ்விற்கான நீட்சி. இனிப்பும் கசப்பும் கொண்ட வாழ்வில் பொய்மையும் ஒரு சுவையென்று அறியும் தருணத்தில் இருக்கிறது வாழ்விற்கான நீட்சி. இறுதியாக ஒரு கவிதை, செஞ்சோற்று கடன். ஒரு யுகத்தின் வீழ்ச்சி போன்று சாக கிடக்கிறது காவிரியின் கடைமடை. ஒரு யு ஒரு யுகத்தின் வீழ்ச்சி போன்று சாக கிடக்கிறது காவிரியின் கடைமடை. ஏர்முனை கீறி மண்ணை மெலிதென பிளந்து நெல்லை விதைத்து பொன்னை எடுத்த அதன் மேனி எங்கும் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் எரிவாயு எந்திரங்கள். ஏர்முனை கீறி மண்ணை மெலிதென பிளந்து நெல்லை விதைத்து பொன்னை எடுத்த அதன் மேனி எங்கும் விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் எரிவாயு எந்திரங்கள். வாமன ரூபம் கொண்ட கருநிற குழாய்களின் கால்களில் வாமன ரூபம் கொண்ட கருநிற குழாய்களின் கால்களில் எமது விளைநிலங்கள் பலியிடப்படுகின்றன. வேலியிடப்பட்ட அப்பெருவெளியெங்கும் வதை முகாம்கள். வேலியிடப்பட்ட அப்பெருவெளியெங்கும் வதை முகாம்கள். நிலத்தின் ஆழ துளையிட்டு மீத்தேனும் ஷீல் மீத்தேனும் உறிஞ்ச கண்டெய்னர் கூடாரங்கள், கனரக வாகனங்கள் வாய்க்கால் ஓடிய வயலெங்கும் ஆழ்துளை ஆழ்துளை குழாய்கள். நீரோடிய வயல், நிலம் செழித்த அழகு, பால் கட்டிய கதிர், பச்சையம் பூசிய மண், துள்ளி குதித்த துள்ளி குதித்த குறவை மீன்கள், துரத்தி வரும் கொக்கு. அற்று அரிதான துயர் உணர்ந்து இன்றும் பெருங்குரலெடுத்து கதறி அழுகிறான் அம்மாசி கிழவன். பருவத்தில் பூப்பெய்த ஔவையை போன்று பருவத்தில் பூப்பெய்த ஔவையை போன்று பொய்க்காத காவிரி பொய்த்து விட குறவை குருவை மறந்து சம்பா விரும்பாவாகி தாளடி தடமழிந்து தன் நாடி தளர்ந்து கிடக்கிறது. உலகிற்கு உணவளித்த தமிழகத்தின் நெற்களஞ்சியம் முப்போகம் இருபோகமாகி, இருபோகம் ஒரு போகமாகி, ஒரு போகமும் ஒன்றும் இல்லாததாகி மருதம் மறைந்து ஐந்தினை நான்காகும் பெரும் வரலாற்று பிழையை நீ பார்க்கத்தான் போகிறாய்.
மருதம் மறைந்து ஐந்தினை நான்காகும் பெரும் வரலாற்று பிழையை நீ பார்க்கத்தான் போகிறாய். சோழ மண்டலம் பெட்ரோல் மண்டலமாகும். சோழ மண்டலம் பெட்ரோல் மண்டலமாகும். நெல் பாரம் ஏற்றி மாட்டு வண்டிகள் பயணித்த சுவடுகளில் நெல் பாரம் ஏற்றி மாட்டு வண்டிகள் பயணித்த சுவடுகளில் குரூட் ஆயில் டேங்கர்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. இனி ஆதி நிலம் விடுத்து மக்கள் புலம்பெயர்வார்கள். இனி ஆதி நிலம் விடுத்து மக்கள் புலம்பெயர்வார்கள். முள்ளிவாய்க்கால் போல் மண்ணு மண்ணுக்கு கொள்ளி வைப்பார்கள். முள்ளிவாய்க்கால் போல் மண்ணுக்கு கொள்ளி வைப்பார்கள். புனல் பரந்த பொன்குழிக்கும் காவிரி படுகை, புனல் பரந்த பொன்குழிக்கும் காவிரி படுகை அனல் பறந்து வெம்பாலையாக மாறுமோ? புனல் பறந்து பொன்குழிக்கும் காவிரி படுகை அனல் பறந்து வெம்பாலையாக மாறுமோ? செஞ்சோற்று கடன் தீர சிலுவையில் சிலுவையில் அறையும் முன், செஞ்சோற்று கடன் தீர சிலுவையில் அறையும் முன் எம் மண்ணை உயிர்த்தெழ செய்யுங்கள் தோழரே. லெமுரியா போன்று, புகார் போன்று காணாமல் போனோர் பட்டியலில் காவிரியின் கடைமடையும் சேர வேண்டாம். நன்றி தோழர்களே, நன்றி.
தோழர் மாபாவுக்கு நன்றி. இந்த கவிதை வாசிப்பு நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்த தமிழ் நூல் வெளியீடு மற்றும் தமிழ் நூல் விற்பனை மேம்பாட்டு குழுமத்திற்கு என் நன்றியையும் வந்தனங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்காக தமிழகத்தின் தலை சிறந்த கவிஞர்களை ஒருங்கிணைத்து தந்த தம்பி ரா முத்துவுக்கு, ராத்தே முத்துவுக்கு என் தனிப்பட்ட நன்றிகள். கவிதைகளை உரிய நேரத்தில் சிறப்பாக வாசித்து சிறந்த ஒத்துழைப்பை நல்கிய சக கவிஞர்களுக்கும் என் பணிவான நன்றி. வணக்கம்.
சொற்களை வெறும் சொற்களாகவே பயன்படுத்தும் நாம் சாதாரண மனிதர்கள். சொற்களுக்குள் சில நேரம் வெடிமருந்தையும் சில நேரம் தேன் சொட்டையும் நிரப்பத் தெரிந்தவர்கள் கவிஞர்கள். வேறெந்த பதிவுகளையும் விட கவிதை என்ற பதிவுதான் உன்னதமானது. காரணம், அதுதான் இறந்து போன காலங்களின் உணர்ச்சிகளையும் சேர்த்து செய்த உயிர் பதிவு. அதன் ஆழத்தை தன் எழுத்துக்களால் விவரித்த அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றி. இந்நிகழ்விற்கு முறையே நன்றி உரை கூற உணவு உலகம் ஆசிரியர் திரு மெய்யப்பன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தமிழ் நூல் வெளியீடு மற்றும் தமிழ் நூல் விற்பனை மேம்பாட்டுக் குழுமம் அழைப்பை ஏற்று சுட்டெரித்த வெயிலுக்கு இதமாய் நல்ல பல கருத்துக்களுடன் காதல் மட்டுமல்ல நாட்டு நடப்புகளையும் மிக அருமையாக எடுத்துரைத்த கவிஞர் பெருமக்களுக்கும் இக்கவிமன்றத்திற்கு தலைமை பொறுப்பேற்ற கவிஞர் ரவி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் வரவேற்புரை நல்கிய அண்ணன் மயிலவேலவன் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை மிக அருமையாக தொகுத்து வழங்கிய தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் இந்நிகழ்வை சிறப்பித்து தந்த வாசக பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.